நான் பார்த்த வரைக்கும் பொறுமையின் சின்னம் அப்படின்னு சொன்னோம்னா அது சகம் சாப்பிட்டு முக்கியமான நாளாக சொன்னேன் சத்தம் போட்டு சிரித்து கூட நான் வந்து அது அந்த அளவுக்கு ரொம்ப அமைதியாக இருப்பார் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்ற அளவுக்கு பவித்திரமா சினிமா தொழிலில் வந்தவர் ரொம்ப நேர்த்து வந்தவர் ரொம்ப தான் முடிச்சு பதையை எந்த பேப்பருக்கு பயணாம இல்லாமல் ஃபுல்லாக டெஸ்ட்டு சொன்னதை வந்து அவ்வளோ ரசித்து கேட்டார் அது எந்த பேட்டியாக இருந்தாலும் எல்லா ஃபங்க்ஷன்லையும் அதை திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருப்பார் அது அவர் ரசிச்சதை விட அவர் வந்து அவங்க அப்பா பெரியவர்கள் அவர் இருந்து அதை கேட்குறதுக்கு கேட்டிருந்தால் எவ்வளோ சந்தோஷப்பட்டுருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் ரொம்ப பெரிய ஏக்கமாகவே சொல்லிக்கிட்டு இருப்பார் என்னுடைய பர்சனல் லைஃப்பில் சுக துக்கங்கள் எல்லாத்துலேயுமே வந்து அவர் தோல் இருக்கார் நான் இந்த படம் எடுக்கும்போது அந்த சகோதரன் அவங்க மூணு பேர்த்துக்கிட்டேயும் அவங்களுடைய பழக்க வழக்குகள் அவங்க கேரக்டர் அவங்க அடுத்தவங்களுக்கு கொடுக்குற மரியாதை இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அவர் பெரிய ஒரு எந்தளவுக்கு ஒரு குடும்பத் தலைவனாக இருந்தது இவங்களெல்லாம் இவ்வளவு பொறுப்போடு வளர்த்திருக்காங்க அப்படின்னு அவர் மேலே மிகப்பெரிய ஒரு மரியாதை எனக்கு வந்து அவர் சந்திக்க முடியல என்கிட்ட பெரிய ஆதரவு மாதிரி சினிமா இருக்கிற சினிமா சம்மந்தப்பட்ட எல்லாருமே என்றைக்கும் தினம் ஒரு ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து இவங்கள உதாரணங்கள் முதலாகமாக பேசிக்கிட்டு இருப்பாங்க ஸோ சரவன்சாரர் அவர் குடும்பத்தாருக்கும் சொந்த பந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் எல்லாத்துக்கும் என்னுடைய ஆறுதல் தெரிவிச்சுக்கிறேன் அவருடைய ஆத்மசாந்தி வைன்னு சொல்லி ஆண்டவனக்கார்கள் அனுப்பி